எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளை, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில் நகரமான காஞ்சிபுரத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருவண்ணாமலை மாவட்டம் உக்கல் அப்படின்ற கிராமத்தில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோவில் தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்று வருதுங்க. உலகளவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இப்போ பிரசித்தி பெற்று வருது. பல பிரபலங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வர துவங்கியிருக்காங்க. இந்த அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்ததாக கருதப்படுறாங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்ன, இந்த கோவிலோட வரலாறு, இதெல்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பார்க்க வந்துடுறேன். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இது போல் நான் தொடர்ந்து அடுத்தடுத்த ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணணும்னா அந்த வீடியோலாம் உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த கோவிலை பற்றின சிறப்பு வரலாறு இதெல்லாம் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. உறவுகளை, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும்னா வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் இடையில கோயமந்தல் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. அங்கேருந்து இடதுபுறத்தில் உக்கல் அப்படின்ற ஒரு கிராமம் போகும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்லேயே போர்டு வச்சுருப்பாங்கங்க. காமாட்சி அம்மன் ஆலயம் செல்லும் வழி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போர்டு இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டு போகலாங்க. இந்த கோயமந்தல் மெயின் ரோட்டில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தொலைவில் போகும்போது வலதுபுறத்தில் அற்புதமாக நம்மளுக்கு இந்த கோவில் தெரியுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற போல் சூப்பராக காட்சியளிக்குது. லாங்லேருந்து பார்க்குறதுக்கு நம்ம இந்த கோவிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ ரீச் ஆகிட்டோங்க. இப்போ நம்ம பைக் பார்க் பண்ணிவிட்டு இந்த கோவிலில் என்னெல்லாம் இருக்குது, இந்த கோவிலை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இந்த கோவிலோட சிறப்பெல்லாம் சொல்ல போகிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலை பார்த்துட்டு உள்ளே வந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குங்க. தம்ப்நெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் வேறு எங்கேயும் நடக்காத அதிசயம் இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வர அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அம்மனோட நெற்றியில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக சந்திரபிரபை வந்து பார்த்தீங்கன்னா ஒளியாக தெரியுங்க. இந்த நிகழ்வு மாதந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை அன்னைக்கு தெரிய வருங்க. இந்த கோவிலுடைய தனி சிறப்பாக இது விளங்குதுங்க. இதை பற்றின டீட்டெயிலாம் நம்ம இந்த வீடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கோவிலை பற்றின சிறப்புகள்லாம் பார்க்க போகிறோம். இந்த கோவிலை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கை பார்க் பண்ணிட்டு தான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு உள்ளவே விற்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஆலயத்துக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை விற்கப்படும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கோவிலுக்கு வந்தீங்கன்னா கோவிலுக்குள்ளவே அர்ச்சனை விற்கும், வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் கூட வெளியே இருக்குங்க. இந்த பொம்மை கடை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இருக்குங்க. பொறி கடலை கடைலாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வேணால் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இங்கே நீங்கள் எதில் வேணாலும் வரலாங்க. கார், ஆட்டோ, வேன், பஸ் இதை போல் எதில் வேணாலும் வரலாம். பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தாராளமாகவே இருக்குது. பாருங்கள், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, கார் ஆட்டோலாம் வந்தபடியாக இருக்காங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்கள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து பல்வேறு இடத்துலேருந்து வராங்கங்க. தமிழ்நாட்டை தாண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிருந்தும் மக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோவில் நிர்வாகம் இப்போ சொல்லிக்கிட்டு வராங்கங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரபலம் அடைந்துட்டு வருது இந்த கோவில்.
உறவுகளை, இப்போ நம்ம இந்த கோவிலோடைய கிழக்கு பக்கம் இருக்கிற ராஜகோபுரத்துக்கு முன்னாடி தாங்க இருக்கிறோம். இங்கேருந்து நம்ம இந்த கோபுரத்தை பார்க்குற பாருங்க, எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. இந்த கோவிலோடைய கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா பழங்காலத்து வடிவமைப்பு போல் கட்டியிருக்காங்க பாருங்கள். கருங்கற்களை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா புதுமையாக கட்டப்பட்ட கோபுரம் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய அமைப்பு பாருங்கள், 1000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ராஜா காலத்தில் கட்டின கோபுரம்லாம் எப்படி இருக்குமோ, சிற்ப வேலைப்பாடுகள்லாம் எப்படி இருக்குமோ அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்கள் கொள்ளை கொள்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்சி அளிக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் அவ்வளோ நுணுக்கமாக இருக்குங்க. இப்போ நம்ம கிழக்கு ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்கோம். இந்த கோபுரத்தோடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 73 அடி உயரம் கொண்டதுங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இது வழியாக இல்லைங்க, நம்ம முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் இருக்கிற ஒரு கோபுரம் இருக்குங்க. அங்கே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் முருகருக்கும் சன்னதி இருக்குது. அதை நம்ம முதல்ல பார்த்துட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு ராஜகோபுரம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தது கிழக்கு ராஜகோபுரம், இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு ராஜகோபுரங்க. இந்த கோபுரமும் பாருங்கள், சிற்ப வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு கோபுரம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சிற்ப வேலைப்பாடுகளோடைய. முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை கோபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு சன்னதி இருக்குங்க. முழுமுதற் கடவுளான யோக ஞான கணபதி அப்படின்ற ஒரு விநாயகரை தான் இப்போ நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நம்ம விநாயகரையும் முருகரையும் தரிசனம் பண்ணதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் அம்மனை வழிபடலாங்க. உறவுகளை, இப்போ நம்ம இந்த கோவிலுடைய வடக்கு பக்கம் பார்த்த கோபுரத்தோடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 72 அடி உயரங்க. அந்த கோபுரத்தோடைய இடதுபுறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யோக ஞான கணபதியை பார்த்தோங்க, முழுமுதற் கடவுளான. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தம்பியான ஸ்ரீ சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் வந்து வலதுபுறத்தில் கணபதிக்கும் சுப்பிரமணியருக்கும் கோவில் இருக்குது. இவங்களை வழிபட்டதுக்கு அப்புறம் நம்ம கிழக்கு ராஜகோபுரம் வழியாக போய் உள்ள கோவிலை சுற்றி பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிருந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய மூலவரான அம்மனுக்கு மேலே இருக்கிற கோபுரத்தில் வந்து பார்த்தீங்க அம்மனுடைய சிற்பங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பெயிண்ட் கொடுத்து ரொம்ப சூப்பராக காட்சி அளிக்குது. பின்புறத்தில் கருங்கற்களும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் சிலைகள் கோல்டு பெயிண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காட்சி அளிக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அதெல்லாம் இந்த கோவிலுக்கு வெளியிருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோங்க. இப்போ நான் உங்களை ராஜகோபுரத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போய் அது வழியாக நம்ம கோவிலுக்குள்ளார போக போகிறோம்.
இந்த கோவிலோடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்ட இருந்து பார்க்குறத விட தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. வெளியிருந்து பாருங்கள், கொடிமரம் தெரியுது. நம்ம கோவிலுக்குள்ளார போனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கொடிமரம் பார்க்க முடியாது, மண்டபம் போட்டு மூடினா போல் இருக்குங்க. அதனால் கொடிமரம் நீங்கள் வெளியிருந்து பார்க்கும்போது தெரியும். உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த கோவிலுடைய உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிகள்லாம் மரங்கள்லாம் வச்சுருக்காங்கங்க. ரொம்ப கார்டன் போல் சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க. மரம் பூச்செடி இதெல்லாம் வச்சு இந்த கோவிலை நல்லா பராமரிச்சுட்டு இருக்காங்க. ரொம்பவே தூய்மையாக நீட்னஸாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க இந்த கோவிலை உடைய வளாகத்தை. இப்போ நம்ம இந்த கோவிலோடைய கிழக்கு திசையில் இருக்கிற ராஜகோபுரம் முன்னாடி தாங்க நிற்கிறோம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு திசையில் இருக்கிற 73 அடி கொண்ட ராஜகோபுரமும் வடக்கு திசையில் இருக்கிற 72 அடி கொண்ட கோபுரமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காட்சி அளிக்குதுங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கேருந்து வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளார போக போகிறோம். கிழக்கு திசை ராஜகோபுரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளார போக போகிறோம். அப்படி போகும்போது இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அன்னதான மண்டபமும் இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் காட்டுற பாருங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் எப்போ அன்னதானம் போடுவாங்கன்றதெல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்குள்ளார போயிட்டு வந்து சொல்கிறேங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே நுழைஞ்சவொடனே கால பைரவர் இருக்கார் பாருங்க இடதுபுறத்தில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வைபிடம், கொடிமரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம வாகனம் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா யாக குண்டம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காட்சி அளிக்குது. இப்போ நம்ம அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அம்மனுக்கு வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா ஒரு தியான மண்டபம் இருக்குங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் தியான நிலையில் சந்திரமௌலீஸ்வரர் என்ற பெயரில் இருக்கிறாருங்க. அதையும் நம்ம உள்ளே பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ள மூலவர் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்தோன்னா பார்த்துக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானத்திற்கு நன்கொடை பெறப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிபே நம்பர் கொடுத்துருக்காங்கங்க. அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் செய்யணுன்னா செய்யுங்க. இந்த கோவிலுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் எப்படி ஆட் ஆகணுன்றதுக்காக ஒரு மெத்தட்லாம் கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த மெத்தட் படி நீங்கள் இந்த கோவிலுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிருங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம கோவிலுடைய வளாகத்தை சுற்றி வர போகிறோம். அப்படி சுற்றி வரும்போது இந்த கோவிலுடைய வளாகத்துடைய மண்டபத்தில் இருக்கிற தூண்கள்லாம் பாருங்கள், யாயெல்லாம் அமைச்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நேர்த்தியாக பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குங்க. பழங்காலத்து சிற்பத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூண்கள்லாம் யாய்கள்லாம் அமைச்சிருப்பாங்கல்லங்க, அது போல் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. ரொம்பவே தத்ரூபமாக நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்க. இது பார்க்குறதுக்கு பழங்காலத்து சிற்பம் போல் தாங்க இருக்குது. ஆனால் இது சமீபத்தில் ஏற்படுத்திய சிற்பங்கள். இப்போ நம்ம கோவிலுக்கு பின்புறத்தில் வந்து இந்த மண்டபத்து மேலே பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே மண்டபத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு சன்னதி போல் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சன்னதி அமைச்சு அம்மன்கள்லாம் வச்சுருக்காங்கங்க. நிறைய அம்மன் உருவம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பொதிச்சிருக்காங்க, சிற்பமாக வடிவமைச்சிருக்காங்கங்க. அந்த கருங்கற்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் பெயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் சிலையெல்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம இப்போ இந்த கோவிலை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அம்மனை வணங்கிட்டு சந்திரமௌலீஸ்வரரை வணங்கிட்டு வந்து கோவிலுக்கு பின்புறத்தில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு பின்புறத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தன்வந்திரி பெருமாள் இருக்காருங்க. அவரையும் நம்ம வழிபட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த தூண்களில் இருக்கிற சிற்பம்லாம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு ரொம்பவே அழகாக இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே நம்ம இந்த கோவிலை சுற்றி வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த கோவிலுக்கு நம்ம தனிமையாக வந்தாலும் சரி, ஃபேமிலியாக வந்தாலும் சரி, குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டுட்டு வந்தாலும் சரிங்க, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அமைதியாக நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், தண்ணிலாம் வச்சுருக்காங்க. இந்த கோவிலுடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. இங்கே அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் வச்சுருக்காங்க. இதை போல் பிளாஸ்டிக்கில் மட்டும் இல்லாமல் மண்பாண்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து கோவிலுக்கு வெளியே போய் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் நம்ம இந்த கோவிலுக்குள்ளார பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கோவிலை சுற்றி வந்தாச்சுங்க. நம்ம கோவிலை சுற்றி வரும்போது துர்கை அம்மனுக்கும் அம்மனுக்கு வலதுபுறத்தில் இருக்குங்க. அவங்க நம்ம கோவிலுக்குள்ளே போகும்போது வலதுபுறமும் அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்துலேயும் இந்த துர்கை அம்மன் சன்னதி இருக்குங்க. இப்போ நம்ம துர்கை அம்மனையும் வணங்கிட்டு இப்போ நம்ம கோவிலை முழுமையாக சுற்றி வந்துட்டோங்க. இப்படி வந்ததுக்கப்புறம் நம்ம தூரத்தில் இருந்து உங்களுக்கு காட்டுற பாருங்க. நம்ம கோவிலுக்கு பின்புறத்தில் காமிச்சாலங்க உங்களுக்கு இந்த கோவிலோடைய மேற்கூரையில் அந்த மண்டபத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்கள்லாம் இருக்குன்னு. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இது வடக்கு பக்கமும் சரி, கோவிலுக்கு பின்புறத்துலையும் சரி இந்த சிற்பங்கள்லாம் பொதிச்சிருக்காங்கங்க. அதை தான் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப க்ளோஸ்அப்பில் இல்லாமல் ரொம்ப தூரத்துலேருந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிலைகளும் நம்மளுக்கு இந்த வீடியோவில் கவர் ஆகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கோவிலுக்கு ரொம்ப தூரத்துலேருந்து இப்போ இந்த உங்களுக்கு சிற்பம்லாம் காமிச்சிட்ருக்கேன். நான் வெளியேருந்து காமிச்சிருப்பேன். இந்த கோவிலோட கோபுரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட சிற்பங்கள்லாம் இருக்குன்னு. அது வந்து பார்த்திங்கன்னா வெளியேருந்து பார்க்குறதுக்கு ரெண்டு லேயர் தெரியுங்க. கோவிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் மட்டும்தான் தெரியும். வெளியேருந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த கோவிலுக்கு வெளிப்புறத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து பார்த்திங்கன்னா சிற்பங்கள்லாம் பொதிச்சிருப்பாங்க. அதை நான் வந்து வெளியேருந்து உங்களுக்கு ஆரம்பத்திலேயே வீடியோவோட ஸ்டார்டிங்கில் காமிச்சேன்.
நம்ம உள்ளேருந்து பார்க்கும்போது ஒரு லேயர் மட்டும் தான் தெரியுது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்க கோபுரம். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு கிழக்கு திசை கோபுரமாக உள்ளே வந்து வடக்கு பக்க திசை கோபுரமாக வெளியே போக்குறாங்க நிறைய பக்தர்கள். சிலர் அவங்கவுங்க வழக்கத்துக்கு ஏற்றாப்புல மாற்றிக்கிறாங்கங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசை கோபுரத்துக்கு வழியாக தான் உள்ளே வந்தோம். வடக்கு பக்க திசை கோபுரத்துக்கு வெளியே வந்துட்டாங்க. நம்ம கோவிலுக்கு வெளியே காமிச்சலங்க கார்டன் போல் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா செடி மரங்கள்லாம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க இந்த கோவிலை. ஒருவேளை இப்போ நம்ம இந்த கோவிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதான மண்டபம் பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேனாங்க. அங்கே தாங்க இப்போ நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் இங்கே அன்னதானம் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 11 மணிக்கு உள்ளாரவே வந்து பார்த்திங்கன்னா வழிபட்டு வந்துட்டாங்க. நீங்கள் அன்னதானம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் போனீங்கன்னா நீங்கள் இங்கே அன்னதானம் சாப்பிடும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. ஒருவேளை இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் வரும் அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாளில் வர மூன்றாம் பிறை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட நெற்றியில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா பிறை வந்து பார்த்திங்கன்னா ஒளியாக விழுங்க. அந்த அற்புத காட்சி வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் அமாவாசைக்கு அடுத்து வர மூன்றாவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பிறை அன்னைக்கு தெரிய வருங்க. உறவுகளை நீங்கள் இந்த காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ண வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு எதிர்க்கவே இருக்கிற இன்னொரு சிறப்பான கோவில் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு எதிர்க்கவே தான் இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். இங்கே தனி சன்னதியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு அவருடைய வாகனமான எலியோட வந்து பார்த்திங்கன்னா தனி சன்னதி இருக்குங்க. பக்கத்தில் தான் நான் சொன்ன அந்த அழகான அற்புதமான கோவில். இது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி அம்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தனி சன்னதி இருக்குங்க. உள்ள கஜலட்சுமி மட்டும் இல்லாமல் இன்னும் பல லட்சுமிகளும் இருக்குங்க. என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். முதல்ல நம்ம உள்ளே நுழையும் போது மூலவரான கஜலட்சுமி அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்னதி இருக்குது பாருங்கள். இந்த கோவிலை சுற்றி வரும்போது பல லட்சுமிகள் இருக்குங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே மீனாட்சிக்கும் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா விசாலாட்சிக்கும் சின்னதாக சிற்பம் இருக்குங்க பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம போகும்போது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சந்தான லட்சுமி அப்படின்ற அம்மனை பார்க்குறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விஜயலட்சுமி அப்படின்ற அம்மனை பார்க்குறோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆதிலட்சுமி அப்படின்ற அம்மனை பார்க்குறோம். அப்புறம் எதிர்க்கவே வந்து பார்த்திங்கன்னா மூலவரை சுற்றி இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ நாராயணி அம்மனை தரிசனம் பண்ணுறாங்கங்க. கோவிலுக்கு பின்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா தானியலட்சுமியை பார்க்குறோம். அப்படியே எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா பிரம்மநாயகி அம்மனை தரிசனம் பண்ணுறோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மர சிற்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நந்தி சிலை இருக்குது பாருங்கள். அப்புறம் ஐஸ்வர்ய லட்சுமி பார்க்குறோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற லட்சுமி வந்து பார்த்திங்கன்னா தனலட்சுமி. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வீரலட்சுமி. இதுக்கு எதிர்க்கவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ துர்கை அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்னதி சிற்பம் இருக்குங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இந்த கோவிலுக்கு வெளியே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா போனதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களுக்கும் இங்கே சன்னதி இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த காமாட்சி அம்மனை வழிபட்டு வரும்போது இந்த கோவிலுக்கு வெளியே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கவே இந்த சன்னதிகள்லாம் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் வந்து வழிபடுங்க.
இப்போ நம்ம நவகிரகத்தை பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு பின்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சன்னதி இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதிக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தனி சன்னதி இருக்குது பாருங்கள். கல்வி கடவுள் சரஸ்வதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு இங்கே தனி சன்னதி இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சன்னதி இருக்குது பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கார் தட்சிணாமூர்த்தி. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன், அப்புறம் இந்த கோவில், அப்புறம் பக்கத்தில் ஒரு கன்னியம்மன் கோவில் இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த கன்னியம்மன் கோவில். சப்த கன்னியம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. இந்த மூன்று கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் தரிசிக்கலாங்குங்க. நீங்கள் இந்த காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்தீங்கன்னா அந்த காமாட்சி அம்மன், அந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற கஜலட்சுமி அம்மன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்திலே இருக்கிற இந்த கன்னியம்மன், இந்த மூன்று கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக தரிசிக்கலாங்கங்க.
உறவுகளை இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா? உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுபோல் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.